ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியல் முடியறத உறுதி செஞ்சுருக்காங்க ஒரு ஆக்ட்ரஸ். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய one of the favourite serial Sun டிவியில் நைன் ஓ கிளாக் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியல் தான். இப்போ வரைக்குமே என்னால் நம்ப முடியல இந்த சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. Because அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இன்னும் எவ்வளோ ஸ்டோரிஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தருணத்தில் சீரியல் முடிய போகுது அப்படின்ற ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸ் இன்னைக்கு மார்னிங்ல இருந்தே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து எனக்கு ஒரு குட்டி ஹோப் இருந்துச்சு, கண்டிப்பாக சீரியல் முடியாது, எப்படியாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஆக்ட்ரஸ் சத்யா இருக்காங்க இல்லையா, நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் ஆதிரை அப்படின்ற ரோலை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, அக்செப்ட் that things end அப்படின்னு சொல்லிட்டு. சில விஷயங்கள் எண்ட் ஆகிறத, அதாவது முடியறத நம்ம ஏற்று ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குட்டி லைன் மட்டும் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது எதிர்நீச்சல் ரிலேட்டடாக இருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் தோணுது. இன்னும் வேறு யாருமே அஃபிஷியலாக ஷேர் பண்ணலைனாலுமே எனக்கு தெரிஞ்சு எதிர்நீச்சல் கண்டிப்பாக எண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தோணுது. மேபி கிளைமேக்ஸ் ஷூட் கூட முடிஞ்சிருச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. Because shooting ஸ்பாட்லேருந்தும் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்கல. மேபி கிளைமேக்ஸ் ஷூட்டும் முடிஞ்சிருக்கலாம். Because வெளியில் ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணுறதுக்குமே சான்சஸ் இருக்குது. எனிவேஸ், அடுத்த வாரமே கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் என்ன மாதிரி கதையை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கண்டிப்பாக எதிர்நீச்சல் சீரியலை நானுமே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.